பல்லடம் அருகே பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள மரகத பூஞ்சோலை திறப்பு விழா காணொளி காட்சி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். தமிழ்நாடு முழுவதும் 75 கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு பயன்படும் வகையிலான மரங்களை வளர்க்கும் நோக்கத்தோடு மரகத பூஞ்சோலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கணபதிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பெத்தாம்பாளையம் கிராமத்தில் வனத்துறை சார்பில் 25 இலட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மரகத பூஞ்சோலை உருவாக்கப்பட்டு பசுமை பரப்பை அதிகரிக்கும் வகையிலும் பல்லுயிர் பெருக்கத்தை அதிகரிக்கும் வகையிலும் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையிலான கொன்றை, புன்னை, நாவல் மற்றும் பல்வேறு வகையான செடிகள் நடப்பட்டு பொதுமக்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கும் சிறுவர்கள் விளையாடுவதற்கும் இளைப்பாறுவதற்கும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மியாவாக்கி முறையில் செடிகள் நடப்பட்டுள்ளது. இன்று தலைமைச் செயலகத்தில் இருந்து தமிழக முதல்வர் மு. ஸ்டாலின் அவர்கள் காணொளி காட்சி மூலம் பெத்தாம்பாளையத்தில் அமைக்கப்பட்டுள்ள மரகத பூஞ்சோலையினை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் திருப்பூர் வனச்சரக அலுவலர் சுரேஷ் கிருஷ்ணா, வனவர் உமா மகேஸ்வரி, பல்லடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம், மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பொங்கலூர் ஒன்றிய தலைவர் குமார், பல்லடம் ஒன்றிய குழு தலைவர் தேன்மொழி மற்றும் ஏராளமான பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் முடிவில் வனத்துறை மற்றும் திமுக நிர்வாகிகள் சார்பில் மரக்கன்றுகள் நடப்பட்டது.
பொங்கலூர் ஒன்றியத்தினுடைய சேர்மன் குமார் அவர்களும், பல்லடம் ஒன்றிய சேர்மன் தேன்மொழி அவர்களும், ஒன்றிய செயலாளர்கள் பல்லடம் மேற்கொண்டிய செயலர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், பொங்கலூர் ஒன்றிய செயலாளர் அசோக் அவர்களும் மற்றும் ஊராட்சி கவுன்சிலர் கோவிந்தசாமி அவர்களும், இங்கு வருகை இருக்கின்ற என்னோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குமார் அவர்களும், ரவிதண்டபாணி அவர்களும், கதிரேசு அவர்களும் மற்றும் இங்கே வருகை இருக்கின்ற தங்கவேல் அவர்களும், துரைசாமி அவர்களும், லோகநாதன் அவர்களும், கார்த்தி அவர்களும், தேவா அவர்களும் மற்றும் செயலாளர் பிரபுசங்கர் அவர்களும் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் பொதுமக்களுக்கும் நான் சார்ந்த ஒன்றியத்தினுடைய சார்பாகவும் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முன்னாள் தலைவர் என்ற முறையிலும் பூமலூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்விக்கின்றேன். என்னென்ன செடியெல்லாம் நட்டிருக்காங்க, என்ன மாதிரிலாம் பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிறதெல்லாம் விவரமாக வனத்துறையினுடைய அதிகாரிகள் விளக்கமாக சொன்னாங்க. அதை இந்த பெத்தாம்பாக்கு மக்கள் வந்து பயன்பாட்டுக்கு வந்து அதை நல்லா உபயோகமாக பயன்படுத்திங்க. நீங்கள் வந்து வாக்கிங் காலையிலேருந்து வாக்கிங் போகிறது எல்லாமே இது வந்து காலையில் நீக்கி விட்டாங்கன்னா சாயம் மத்தியானம் அது 11 மணிக்கான பூட்டிடுவாங்க. இது என்ன மற்ற இதுக்கு உபயோகப்படுத்திடக்கூடாதுங்கிறது கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா இது வந்து உட்காந்துட்டு எல்லாம் மற்றபடி தண்ணி போடுறது இது மாதிரி இருந்துட்டாங்கன்னா அது அசிங்கமாக போயிடுது. நல்ல நல்ல இதுக்கு உபயோகப்படுத்திங்கன்னா அது நல்லா இருக்குது. இது மாதிரி இப்படி விட்டுருந்தாலும் வீணாக போய் ஏதாவது சும்மா இருந்திருக்கு. இப்போ இன்னொரு 5 வருஷம், 2 3 வருஷம், 4 வருஷம் கீழே மரம் பெருசாச்சுன்னா அப்போ வந்து நம்மளுக்கு அப்போ தான் தெரியுது இதனுடைய அருமை என்னன்னு. ஆகவே இது மாதிரி இருக்கிறதெல்லாம் பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி ஒரு இடம் கிடைச்சது வந்து அதை வந்து நமக்கு ஒரு கேட்டாங்க. 2 தடவை வந்து கேட்கும்போது நான் ஒரு தடவை வந்து முதல்ல இல்லை இல்லைன்ட்டாங்க. ரெண்டாவது மறுபடியும் வந்து அவங்களே கேட்டாங்க இது மாதிரி இருக்கேன்னு சொல்லி சொல்லும் போது உடனே அதை சேங்ஷன் பண்ணி எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னும் சின்ன சின்ன வேலை சுற்றி அந்த பேப்பர் பிளாக்கள் போட வேண்டியது இருக்குது. அது ஊராட்சியின் சார்பில் கேட்டு அதை சுற்றி நடப்பாதைக்கு அந்த பேப்பர் பிளாக்கெல்லையும் போடுறதுக்கு ஏற்பாடு உண்டான வேலையை செஞ்சு கொடுத்துட்றோம். அதை நல்லா உபயோகப்படுத்துமாறு கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் திருப்பூர் மாவட்ட வன சரகத்திற்குட்பட்ட வனச்சரக அலுவலர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் பல்லடம் கிழக்கொன்றிய செயலாளருமான அண்ணன் சோமசுந்தரம் அவர்களையும், பல்லடம் மேற்கொன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், பொங்கலூர் மேற்கொன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அசோகன் அவர்களையும், பல்லடம் ஊராட்சி ஒன்றிய குழுவினுடைய தலைவர் தேன்மொழி அவர்களையும், ஊராட்சி ஒன்றிய குழுவினுடைய உறுப்பினர் மாமா கோவிந்தசாமி அவர்களையும், ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் முத்துக்குமார், முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் ரவி தண்டபாணி, அதேபோல் பொதுக்குழு உறுப்பினர் தங்கவேல், மாவட்ட விவசாயினுடைய துணை அமைப்பாளர் துரை மற்றும் லோகநாதன், காளியப்பன், தேவா, கதிரேசன், பூமலூர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், மாணவ செல்வங்கள், பெத்தாம்பாளையம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உட்பட அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதாவது வனத்துறையின் சார்பில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை கணபதிபாளையம் ஊராட்சி மன்றத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடத்தி இருக்கிறது என்பது மிக வரவேற்கத்தக்கது ஒன்று. அதுவும் திராவிட மாடல் அரசுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதல்வரினுடைய பொற்கரங்களால் இந்த பூஞ்சோலை திறக்கப்பட்டிருக்கிறது என்பது அதை விட சிறப்பு. தலைவர் அவர்கள் கூறியது போல இது வனத்துறை இது மாதிரியான நிகழ்வை இங்கே நடத்தி அருமையா பண்ணியிருக்காங்க. அதை பேணி காக்க வேண்டியது இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய கடமை. அதனால் எல்லாரும் இதை தண்ணி விடுறதுல இருந்து, இதை வளர்த்து இந்த செடிகளை வளர்த்ததிலிருந்து பாதுகாக்கிறதுல இருந்து யாரு, அதாவது அன்லாஃபுல் அசம்பிளி இங்க வந்துடக்கூடாது. ஒரு பஸ் ஸ்டாப் எடுத்துட்டீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப் போனோம்னா காலையில பாட்டில் உடைச்சு ரகலை பண்ணி ஏன் இதை போய் தட்டி கேட்டா கூட ஏன் நீங்க ஏன் கேக்குறீங்க அப்படிங்கிற சூழல் உருவாயிட்டு இருக்குது. அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரி இது எல்லாம் உருவாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், அதை பேணி காக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால கேட் போட்டு பூட்டி காலையில நடைபயிற்சி முடித்த வரைக்கும் இந்த கேட்டை பூட்டிட வேண்டும். அதே போல மாலை நேரத்தில் ஒரு 5 to 6 நீக்கி வச்சாச்சுன்னா அதை கேட்டை பூட்டிட வேண்டும். முக்கியமா ஊராட்சி செயலாளர்கிட்ட சொல்லிடுறேன், இதை பேணி காக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, ஊராட்சி மன்றத்தினுடைய கடமை, ஊராட்சி மன்றத்தினுடைய பொறுப்பு. ஏனென்றால் வனத்துறை அவங்க உடனே இதை அடிக்கடி இதை பார்த்துட்டு இருக்க முடியாது. நாம அதை கரெக்டாக பக்குவப்படுத்தி நீங்க அதை பயன்பாட்டுக்கு உங்களுடைய மக்களுக்கு பயன்பெறும் விதமாகவும் இது இன்னும் பல ஆண்டுகள் ஆனாலும் இதே பொலிவுடன் இருக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழ்நாடு முழுவதும் 74 இடங்களில் 75 இடங்களில் இந்த வனம் ஆனது உருவாக்கப்பட்டுள்ளது. இது வந்து இந்த பசுமை சோலை வந்து மக்களுக்கு இது வந்து கிரீனா சிட்டி ஆக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இதை ஒரு நல்ல நோக்கத்தோடு திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்த பகுதி மக்கள் எல்லாம் இதை வாக்கிங் பார்த்தாலும் சரி, இது இன்னும் கொஞ்சம் நிறைய மருத்துவ குணமுள்ள மரங்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி அவங்க இதை நல்ல முறையா பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.